திருக்குறள் குறள் எண் நூற்று தொன்னூற்றொன்று முதல் இருநூறு வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் பயனில சொல்லாமை. குறள் நூற்று தொன்னூற்றொன்று. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். குறள் நூற்று தொன்னூற்றிரண்டு. பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற் றீது. குறள் நூற்று தொன்னூற்று மூன்று. நயனில னென்பது சொல்லும் பயனில பாரித் துரைக்கும் உரை. குறள் நூற்று தொன்னூற்று நான்கு. நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாராப் பண்பில்சொல் பல்லா ரகத்து. குறள் நூற்று தொன்னூற்றைந்து. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை யுடையார் சொலின். குறள் நூற்று தொன்னூற்றாறு. பயனில்சொல் பாராட்டு வானை மகனெனல் மக்கட் பதடி எனல். குறள் நூற்று தொன்னூற்றேழு. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. குறள் நூற்று தொன்னூற்றெட்டு. அரும்பய நாயும் அறிவினார் சொல்லார் பெரும்பய னில்லாத சொல். குறள் நூற்று தொன்னூற்றொன்பது. பொருள்தீர்ந்த பொச்சாந்துஞ் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சி யவர். குறள் இருநூறு. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல்.